அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி ஒன்று வெகுளாமை முன்னூத்தி பத்தாவது குறள். இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. கோபத்திற்கு இலக்கானவர்கள், அதாவது கோபத்தை குறிக்கோளாக கொண்டவர்கள் உயிர் வாழ்ந்தும் இறந்தவரேயாவர். கோபத்தை வென்றவர் முற்றும் துறந்த முனிவர்களுக்கு ஒப்பாவர். மிக்க சினத்தை உடையவர்களுக்கு ஞானம் எய்துவது முடியாது. மனக்கலக்கத்தை உடையவர் ஞானத்தை அடையாமையால் மரணத்தை ஒழித்த முக்தி பெற்றவராக முடியாது. முக்தி பெற்றால்தான் பிறப்பு இறப்பு இல்லாமல் போகும். துறவரத்தின் நோக்கம் ஞானம் எய்துவது, வீடு பெறுவது. உடல் இருக்கும் பொழுதே ஜீவன் முக்தி கிடைத்து அவர்கள் இறப்பதில்லை. சினத்தை நீக்குபவன் நன்மை ஞானம், ஜீவன் முக்தி, இறப்பில்லா தன்மை கிடைக்கும். சினத்தை பேணுபவனின் தீமை உயிருடன் இருப்பாயினும் செத்தவருக்கு சமமாகும். இக்குறளில் சினம் உடையவர், சினத்தை விட்டவர் என இருவரின் பயனும் ஒருங்கே கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.